உலகத்தை தேடக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லலை. உலகத்தை நல்லா தேடலாம், பொருளாதாரம் தேவை, நல்ல பிஸ்னஸ் செய்கிறத குர்ஆன் என்கரேஜ் பண்ணியிருக்கிறது. அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரமர் ரிபா. அஹல் முதல்ல என்ன சொல்லலாம், வியாபாரத்தை உங்களுக்கு ஹலாலாக்கி உள்ள ஜொப்பை பற்றி பேசலாங்க. பிஸ்னஸ், நல்ல பிஸ்னஸ் செஞ்சால் நிறைய காசு வரும். சஹாபாக்கள் நிறைய பிஸ்னஸ் செஞ்சாங்க. சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு கோடீஸ்வரன், பெரிய சின்ன கோடீஸ்வரன் இல்லை, பெரிய கொளுத்த பணக்காரன் அந்த காலத்தில். சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய கொளுத்த பணக்காரன். ஆனால் எல்லார காலுக்கு கீழே தான் அந்த பணம் இருந்துச்சு. கொடுக்கணுமா உடனே கொடுப்பாங்க, யோசிக்கணும். அண்டை கொடுத்தோம்னா நாளைக்கு நம்மளோட பிள்ளைகள நிலை என்ன, நம்ம கொஞ்சம் முதுமையான என்ன பொருளாதார, இந்த டென்ஷன் இந்த பதட்டம் எல்லாம் உலகத்தை புரிந்தவர்களுக்கு வராது. ஆனால் நம்ம எல்லாரும் நிலைமையும் இன்றைக்கு என்ன, நாளைக்கு என்ன, நாளைக்கு என்ன, நாளைக்கு என்ன, இப்படி ஆயிட்டேன், என்ன தொழில் போயிட்டா, நான் முதுமை அடைஞ்சிட்டா. இப்போ எல்லாரும் நம்ம இப்போ நம்மளோட ஏரியாவில எல்லாம் அரசாங்க உத்தியோகம் உண்டா பெரிய ஒரு விஷயம். ஏன் பென்ஷன் கிடைக்குமா? பென்ஷன் கிடைச்சா அந்த காசு அது இல்லை, இது போலி. அதுக்கிடையில் நம்ம மௌத்தா போகலாம், நிறைய மௌத்தாகிறோம். ரிஸ்க் அல்லாஹுடைய கையில் உள்ளது. அப்ப இந்த உலகம் மறுமை நோக்கிய பயணத்தில் இந்த உலகத்தை புரிவதற்கான முயற்சி சரியாக செய்யப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அதைத்தான் புரிய வைத்தார்கள். அவங்க புரிஞ்சிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த உலகம் என்றால் என்ன என்று புரிந்தார்கள். என்ற வஹி வந்துச்சு, வஹி சொல்லிச்சு, குர்ஆ குர்ஆன்ல இப்படித்தான் உலகம், இப்படித்தான் உலகம் என்று சொல்ல சொல்ல அவர்களுடைய மனதில் அதை வெரி ஸ்ட்ராங்காக பதிவு செஞ்சிட்டாங்க. அப்போதான் ஒரு நாள் கொஞ்சம் சஹாபாக்கள் வராங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்கிறது கைலூலா டைம், அந்த லுஹருக்கு முந்தின டைம். அப்புறம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தூங்குறாங்கன்னு சொன்னோன்னா வெளியில வெயிட் பண்றாங்க. அதுக்குள்ள அபு உமர் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போ அந்த தூக்கத்திலிருந்து விழித்ததும் வெளியில சஹாபாக்கள் வெயிட் பண்றாங்கன்னு சொன்னோன்னே வெளியே வராங்க. வரும்போது கெஷுவலாக வராங்க. கெஷுவலான படுத்த மாதிரி அப்படி ஒரு தோளில் துண்டை போட்டுட்டு வராங்க. வந்த முதுகெல்லாம் தெரியுது. ரசூலுல்லாவை பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்துல இமோஷன் ஆயிட்டார். என்ன இமோஷன் என்றால், ரசூலுல்லாவுடைய முதுகில் ஈச்ச ஓலை பாயின் அடையாளம் இருக்கிறது. அந்த காலத்தில் மெத்தை இருந்தது. உஸ்மா அப்துல் ரஹ்மான் உமாஃப் ரலியல்லாஹு வீட்டில் டபுள் மாடி, மாடி வீடு, சர்வன்ட்ஸ் வீட்டுக்கு வேலைக்காராக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தார். அப்போ அந்த காலத்தில் எல்லாரும் பனோல பாய், இந்த இந்த ஈச்சோல பாயில தான் படுப்பாங்கன்றது இல்லை.
ரோம் பாரசீக நாட்டு மன்னர்கள் எல்லாம் பஞ்சனை மெத்தைகள் தங்க தட்டுகளில் சாப்பிட்டு கொண்டிருந்த காலம் அது. பஞ்சனை மெத்தையில படுக்கிறாங்க, தங்க தட்டில சாப்பிட்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த தோழர்கள் உயிருக்குயிராக அவர்களை நேசித்தவர்கள். அப்படி இருக்கும்போது இவர் இப்படியான ஒரு பாயில் படுத்து கிடந்து வருகிறாரே என்கிற ஒரு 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 கவலையும் ஆதங்கமும் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்ததனால் அவர் இமோஷன் ஆகி அல்லாஹ்வுடைய தூதரிடம் போய் நின்று சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு நாங்கள் ஒரு மெத்தை செய்து தருகிறோம், அதில் நீங்கள் படுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டு சொன்னாங்க உமரை பார்த்து, உமரே, மாலி வலி துன்யா, எனக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன உறவு இருக்கிறது? இன்னமா மசலி வ மசலி துன்யா கமசலி ராக்கிப். நான் உனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றதாக இருந்தால் எனக்கும் இந்த உலகத்துக்கும் எப்படி எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, ஒரு பிரயாணியை போல. இஸ்தவல்ல தஹ்த ஷஜரா, ஒரு நீண்ட பயணம் போயிட்டு இருக்கிற ஒரு பிரயாணி ஒரு ஒரு ஒட்டகத்தில், ஒரு குதிரையில் அல்லது ஒரு கழுதையில், ஒரு வண்டியில் பிரயாணம் போகக்கூடிய ஒரு பிரயாணி ஒரு மர நிழலில் ஓய்வெடுப்பதற்காக நிற்கிறான் மரத்தடியில். அவன் என்ன செய்வான்? அவடத்தை வீடு கட்டுவானா? இல்லை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பான், போயிடுவான். இப்படித்தான் என்னை பொறுத்தவரையில் இந்த உலகம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு உடனடியாக ஆன்சர் பண்ணிட்டாங்க. அதால தான் அவங்களுக்கு உலகம் தேவை என்றால் அனுபவிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருந்தது. சஹாபாக்கள் கஞ்சத்தனமானவர்கள் அல்ல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உயிரையே கொடுக்க ரெடி என்று சொன்னால் பொருளாதாரம் கொடுக்காமல் விட்டிருப்பாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவமே கொடுக்கல. ஏனென்றால் அவங்களுக்கு புரிஞ்சிட்டு இந்த உலகம் என்றா என்னன்னு, கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போகிறோம், போய்த்துருவோம். நம்மளோட மனைவி பிள்ளைகளுக்குரிய ரிஸ்க் வந்து அல்லாஹ்விடம் இருக்கிற அவன் பார்த்துக்குவான். இந்த உலகத்தை கடிச்சு பிடிச்சி இழுத்துக்கு பெருமைப்பட்டுக்கு தொழாம விட்டுட்டு நோன்பு பிடிக்காம விட்டுட்டு மற்றவனுக்கு அநியாயம் செஞ்சுட்டு பொய் சொல்லி ஏமாத்தி இதை ஏன் கஷ்டப்பட்டு இழுக்கணும் என்பது அவர்களுக்கு புரிந்தது. எனவே அவர்கள் உலக விஷயத்தில் மிக தெளிவோடு இருந்தார்கள். அதே நேரத்தில் சஹாபாக்களுக்கு அதை புரிய வைக்க முயற்சி செய்தார்கள். நிறைய குர்ஆனும் நிறைய உதாரணங்கள் சொல்லும். உலக வாழ்க்கை இன்னமல் ஹயாத்து துன்யா லஇபுன் வலஹுவுன் வஸீனத்துன் வதஃபாஹுரும் பைனக்கும் வதகாசுரும் ஃபில் அம்வால் வல் அவுலாத். உலகம் என்றா ஒரு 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 கேம். அது உலக வாழ்க்கைன்றது ஒரு கேம். ஒரு கேம் என்ன? விளையாட்டு. விளையாடுற ஆள் கண்ணேரத்து கிரவுண்டில் நிற்பாரா? இப்போ ஃபுட்பால் என்றால் அதுக்கு ஒரு டைம் இருக்கிறது, கிரிக்கெட் என்றால் அதுக்கு ஒரு டைம் இருக்குது. இத்தனை ஓவர்ஸ் தான் கிரிக்கெட் விளையாடலாம். ஒவ்வொரு கேமுக்கும் ஒவ்வொரு டைம் இருக்கிறது. உலக வாழ்க்கை என்பது அப்படி ஒரு கேம். ரெண்டாவது ஒரு என்டர்டைன்மெண்ட், லஹு, அது ஒரு வீணான பொழுதுபோக்கு நிறைந்தது, ஒன்றும் உண்மை இல்லை உலகத்தில். அடுத்து இன்னமா இன்னமல் ஹயாத்து துன்யா லஐபுன் வலஹுன் வஸீனா. பார்க்கறதெல்லாம் கவர்ச்சியாக தான் இருக்கும், ஆனால் ஒன்றும் இல்லை. பார்க்க பார்க்க எல்லாம் கவர்ச்சியாக தான் இருக்கு. இக்கரைக்கு அக்கறை பச்சை.
ஒரு பொண்ணை பார்ப்போம், பிடிக்கும், அல்ஹம்துலில்லாஹ் அவளை ஹலாலா மனைவி ஆக்கிடுவோம். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பொண்ணை பார்ப்போம், அவளும் அழகாத்தான் தெரிவாள். ஆனால் எல்லாம் ஒன்று தான். ட்ரெஸ்ஸும் அப்படி தான். இப்போ ரோட்டில் போகும்போது ஒரு கடையை திரும்பி பார்த்தோம்னா அவன் போட்டிருக்க லைட்டும் அந்த ட்ரெஸ் செட்டிங் எல்லாம் பார்த்தோன்னே ஓ நல்லா இருக்கு, கிட்ட போனால் பிடிக்குது இல்லை ஒன்றும். ஜீனா. அடுத்தது தஃபாஹுர். உலகத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாருக்கும் என்ன மென்டல்னா, இப்போ நம்ம இருக்கிறதுக்கு வீடு தேவை. வீடை பெருசாக கட்டலாம், சின்னதாக கட்டலாம், ஆனால் தேவைக்கு இருக்க வேண்டும். ஆனால் நம்மளோட நிலை என்னன்னா பெருமைக்கு வீடு. இன்றைக்கு வீடு கட்டுவோம், ரெண்டு மாடி மூணு மாடி வீடு கட்டிட்டு சுபஹானல்லாஹ் மேல் மாடிக்கு போய் பார்த்தா புழுதி படிந்து கிளீன் பண்ணாமல் அப்படியே கிடக்கு. நான் நிறைய நம்முடைய ஏரியாவில் கண்ட பெரிய ஒரு அனுபவம் என்னன்னு கேட்டால், பெரிய வீடு திடீர்னு கெஸ்ட் வந்தால் பக்கத்து வீட்டில் தலைவாணி கட்டு போவாங்க, ஆண்டி வீட்டில் மதிநீர் வீட்டில் தலைவாணி கட்டு போவாங்க. என்ன மேலே சும்மா இருக்கு, சும்மா ஒரு இதுக்கு கட்டுறது தஃபாஹு. மகனை டாக்டருக்கு படிப்பிக்க, என்ஜினியர் படி, என்னத்துக்கு நீ டாக்டருக்கு படிப்பிக்கிற, என்னத்துக்கு என்ஜினியர் படிப்பிக்கிற? உன்னுடைய மகன் ஒரு டாக்டராக வந்து உயிர்களை காப்பாற்றி சுவர்க்கம் போக வேண்டும். என்னுடைய மகன் ஒரு என்ஜினியராக வந்து இந்த உலகத்தை வளப்படுத்தி அல்லாஹுக்கு பொருத்தமான ஒருவனாக வாழ வேண்டும். என்னுடைய மகன் கொமர்ஸ் படித்து ஹலாலான இந்த பிசினஸுகள், ஹலாலான அக்கௌண்ட்ஸுகள் செய்ய வேண்டும். இந்த நீயத்தில் கொண்டு வர்றோமாண்டா இல்லை, அவர் மகனை டாக்டர் ஆகிட்டார், அப்ப நானும் டாக்டர் ஆகணும். தஃபாஹு. அல்லாஹ் எவ்வளவு ரியலாக சொன்னது நடக்குதுன்னு பாருங்க. ஒத்தகாசுரும் ஃபில் அம்வாலி வல் அவுலாத். பிள்ளைகள் காசு கூடணும். இதுதான் உலகத்தில் இருக்கிற ரியாலிட்டி, உலகத்தின் உண்மை தன்மை என்று அல்லாஹ் சொல்லிட்டு இதை ஒரு விளங்கப்படுத்துறது. கமசலி ஸர்இன் அஅஜபல் குஃபார நபாத்துஹு. இந்த உலகம் எப்படின்னு கேட்டால், ஒரு விவசாயி விவசாயம் செய்கிறான், அந்த வெள்ளாமையோ அல்லது வேறு ஒரு பயிரோ செய்கிறான். அது அப்படி பச்சை பசேல் என்று நிற்கும் போது அவனுடைய அவனுக்கு ஒரு பெருமை வருது, எப்படி கிரீனியா இருக்கு, எப்படி பச்சையாக இருக்கிறது என்று. அதுக்கு பிறகு அது மெது மெதுவாக மஞ்சளித்து போகுது. அதுக்கு பிறகு அப்படி சாயுது. கடைசியில் அது சருகாக போகிறது. ஒன்றுக்கு முதல் பற்ற வச்சிருவான், எரித்து சாம்பலாக்கி விடுகிறது. இதுதான் உலக வாழ்க்கை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ இதை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு போதித்தார்கள். இப்போ நம்ம உலகத்தில் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய இடம் கொடுக்கிறோம். அது நானும் தான் நீங்களும் தான். நம்மகிட்ட இந்த உலகம் பற்றிய சரியான புரிதல், பேச்சு பேசுறேன், நான் பேசுறேன், நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, நீங்க படிக்கிறீங்க. ஆனால் உலகத்தை புரிந்தவர்கள் மிக அரிது.